ஓம் சாந்தி. இது கென்யாவிலிருந்து சகோதரி பிரதீபாவின் முரளி செவிமடுத்தல் பயிற்சி பற்றிய பகிர்வு. இன்றைய முரளியில் பாபா யாசகரிலிருந்து இளவரசராகுதல் பற்றி பேசுகின்றார். இதன் அர்த்தம் என்ன என்பதையிட்டு நீங்கள் சிந்திப்பீர்களாக இருக்கலாம். இளவரச வாழ்க்கையின் அந்த ராஜரீகம், தூய்மை என்பவற்றை மனக்கண்ணில் கொண்டு வந்து பாருங்கள், அனுபவித்து பாருங்கள். பின்னர் உங்களால் அந்த வறுமை வாழ்வை கைவிட முடியும். எப்படியோ இந்த சங்கம யுகத்தில் நாங்கள் யாசகர்கள்தான். என்னிடம் எதுவுமே இல்லை என்பதால் அல்ல, எல்லாவற்றிலும் இருந்து நான் விலகி இருக்கின்றேன் என்பதனால் ஆகும். விலகியும் அன்பானவர்களாகவும் இருத்தல் என்பது ஒரு மன உணர்வு நிலை. அது பாபாவின் முரளியை கேட்கும் போது எனக்குள் இருக்க வேண்டிய நிலை. மேலும் பாபா மரணித்து வாழ்தல் பற்றி பேசுகின்றார். உலக மக்களுக்கு மரணம் என்பது ஒரு பயம். ஆனால் நாங்கள் பாபாவிடம் வந்தது முதல் மரணித்து விட்டோம். அது இவ்வுடலில் இருந்து அல்ல, பழைய சன்ஸ்காரங்கள் சுபாவங்களிலிருந்து மரணித்திருக்கின்றோம். புதியவற்றை அடைந்திருக்கிறோம். ஆகவே ஏதோ ஒன்றை கைவிடுகிறோம் என்ற பயம் நமக்கு இல்லை. இந்த உணர்வு எனது பிராமண வாழ்க்கைக்கு மிகவும் ஆரோக்கியமானது. நான் பாபாவின் முரளியை கேட்கும் போது பாபா எனக்கு கூறுகின்ற முதல் விடயம், உன்னை ஒரு ஆத்மா என்று கருதி கொண்டு முரளியை கேள் என்பதாகும். ஆகவே நான் அந்த ஆத்ம உணர்வோடு இருந்து முரளியை கேட்கின்றேனா, யார் எனக்கு கற்பிக்கின்றார் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். பரமாத்மா கடவுள். அத்துடன் பாபா மேலும் இந்த பழைய உலகத்தில் உங்களுக்கு எந்த தொடர்புகளும் உறவுகளும் இல்லை என்று கூறுவார். வேறெவரையும் அன்றி என்னை மட்டுமே நினையுங்கள் என்று கூறுவார். ஆனால் யதார்த்தமாக பார்க்கும்போது இந்த சங்கம யுகத்தில் பல பிராமணர்கள் மத்தியிலே வாழுகின்ற போது நாங்கள் எப்படியோ ஒருவரை ஒருவர் நினைத்து கொள்கின்றோம். இன்னார் இன்னாரை நீண்ட நாட்களாக காணவில்லை, இவர் மிகவும் நல்லவர், இவர் தன்னில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றார், கடவுளை நன்றாக இவர் இனங்கண்டு வருகின்றார். இவ்வாறாக நாங்கள் ஒருவரையொருவர் நினைக்கின்றோம்.
ஆனால் எல்லோருக்கும் மரண நாள் என்று ஒன்று வருகின்ற போது அப்போது சரீர சம்பந்தங்களை நினைக்காமல் என்னை மட்டுமே நீங்கள் நினைப்பீர்கள் என்று பாபா கூறுகிறார். இதன் அர்த்தம் என்னவென்றால், எம்மை சுற்றி நாங்கள் பல மனிதர்களோடு தொடர்பு பட்டு வாழ்கின்றோம், வேலைகளை செய்கின்றோம். ஆனால் எதிர்பார்ப்புகள் வைத்திருக்க கூடாது என்பதாகும். பாபா எனது எல்லா எதிர்பார்ப்புகள், ஆசைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்கிறார். அதனால் இயல்பாகவே நாங்கள் சிவபாபாவுடன் நெருக்கமாகின்றோம். இந்த ஆத்ம உணர்வு என்னை இந்த புரிந்துணர்வுடன் கடவுள் சொல்பவற்றை அந்த ஒரு உச்ச நிலையில் வைத்து செவிமடுக்கச் செய்யும். இதனால் நான் எந்த மனிதர்களிடமும் இல்லாமல் கடவுளிடமே எல்லாவற்றையும் எதிர்பார்க்க முடியும். அதுவும் எதிர்பார்க்க தேவையில்லை. அவர் தானாகவே என்னுடைய ஆசைகள், விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பார். ஆகவே நான் பாபாவுடனேயே இணைக்கப்பட்ட நிலையில் இருப்பேன். அத்துடன் பாபா செல்வத்தை பற்றி பேசுகின்றார். அந்த செல்வம் என்பது என்ன? அது பௌதீக பணம் என்பது மட்டுமல்ல. அது ஞானச் செல்வம், ராஜரீகம் என்ற செல்வம், ராஜரீக சன்ஸ்காரங்கள் என்பவையாகும். இவற்றால் நான் மேன்மேலும் செல்வந்தர்கள் ஆகுகின்றேன். இன்றைய முரளியில் வேறு முரளிகளை, இன்றைய முரளியில் அல்ல, வேறு சில முரளிகளிலே பாபா குறிப்பிட்டிருக்கிறார். பாபாவின் ஒவ்வொரு வசனமும் மிக மிக பெருமதி வாய்ந்தவை என்று. ஆகவே பாபாவின் முரளியை நான் கேட்கும் போது நான் சந்தோஷத்தை சம்பாதிக்கின்றேன். அதுவும் பல்கோடி மடங்கு செல்வத்தை என் வாழ்க்கையில் நான் சம்பாதிக்கின்றேன். அத்துடன் பாபா ராஜ்யத்தை பற்றி பேசுகின்றார். நான் எனது ராஜ்யத்தை ஸ்தாபித்துக் கொண்டிருக்கிறேன். ராஜ்யம், வரிசை கிரமம் என்ற வார்த்தைகளை நாங்கள், ராஜ்யம், வரிசை கிரமம் போன்ற வார்த்தைகளை நாங்கள் கேட்கும் போது எனக்கு மனதிலே என்ன தோன்றுகிறது? உங்கள் முயற்சிகளின் பிரகாரம் வரிசை கிரமப்படி என்று பாபா கூறுகின்ற போது நான் எனது ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வந்திருக்கின்றேன். இந்த மாதிரி வரிகளை நாங்கள் கேட்கும் போது நான் என்ன முயற்சி செய்தாலும் அதிலும் வெவ்வேறு நிலைகள், அந்தஸ்துக்களை அடைகின்றோம் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் ஒரு இடத்தில் இருந்து கொண்டே மிக உயர்ந்த நிலையை அடைகின்றோம். இது மட்டுமல்ல, ஒருவர் என்னிடம் பிரம்மா குமாரர்கள், பிரம்மா குமாரிகள் மட்டும்தான் சத்தியயுகத்தை உரிமை கோருவார்களா என்று கேட்டார். அதுவும் அப்படியல்ல. யார் கடவுளை அவரது உண்மையான நிலையில் இனங்கண்டு கொண்டார்களோ, தன்னையும் தான் யாருக்கு சொந்தம் என்பதையும் இனங்கண்டு கொண்டார்களோ, அவர்களால் மட்டும்தான் சத்தியயுகம் போவதற்கான முயற்சியை செய்ய முடியும்.
வெறுமனே வெள்ளை ஆடையை அணிந்து கொண்டும் பட்ஜை அணிந்து கொண்டும் எம்மை பிரம்மா குமாரர்கள் குமாரிகள் என்று கூறிக்கொள்வதால் பாபா இன்று கூறியது போல சத்தியயுகத்துக்கு தகுதி வாய்ந்தவனாக நாங்கள் ஆகப்போவது இல்லை. நாங்கள் முயற்சிகள் செய்ய வேண்டும். மீண்டும் கூறுகிறேன், நான் ஒரு வெற்றி பெறும் ஆத்மா என்ற எண்ணம் இருக்க வேண்டும். ஆத்ம உணர்வு மிகவும் முக்கியம். எப்போதும் நான் இறைவனின் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்றேன் என்பதை நினைக்க வேண்டும். நான் கடவுளின் பல்கலைக்கழகத்தில் இருக்கும் போது தேவதேவியர்களாகின்றோம். இன்றைய முரளியில் அல்லாது வேறு சில முரளிகளிலே பாபா குறிப்பிட்டிருக்கிறார், ஒரு வழக்கறிஞர் ஒரு வழக்கறிஞரை உருவாக்குவார், ஒரு பொறியியலாளர் ஒரு பொறியியலாளரை உருவாக்குவார். அதேபோல் இறைவனும் தெய்வங்களை உருவாக்குகின்றார். அதாவது தெய்வீகமானவர்களை, தேவதேவியர்களை உருவாக்குகின்றார். இந்த போதை இருக்க வேண்டும். எனக்கு சின்ன வயதிலிருந்தே சக்கார் முரளியை அல்லது அவ்யக்த முரளியை கேட்கும் போது ஞானம், யோகம், சேவை, தாரணை என்று 4 பகுதிகளாக ஒரு பக்கத்தை பிரித்துக் கொள்ளுவேன். ஆன்மீக மாணவர்கள் உடைய 4 பாடங்கள் இவை. சில நேரங்களிலே பாபா யோகம் என்ற பாடத்திலே அதிக விடயங்களை கூறுவார். உங்கள் ஆத்மா என்று உங்களை கருதி என்னை மட்டுமே நினையுங்கள். 8 மணித்தியாலங்கள் யோகம் செய்யுங்கள். யோகம் என்று சொல்லாதீர்கள், நினைவு என்று கூறுங்கள். இவ்வாறாக அடுத்தது, எவரும் யோகத்தை முன்னின்று நடத்த வேண்டும், திருஷ்டி கொடுக்க வேண்டும் என்று எண்ணாதீர்கள். அது இயல்பாகவே இயற்கையாக இருக்க வேண்டும். இவ்வாறான கருத்துக்கள் அனைத்தும் என்னை யோகம் என்ற பாடத்திற்குள் எடுத்துச் செல்லும். இதேபோல்தான் ஏனைய பாடங்களிலும் சேவை, தாரணையில் தூய்மை போன்ற கருத்துக்களை நான் வெவ்வேறு பகுதிகளுக்குள் எழுதிக் கொள்வேன். பின்னர் இன்றைய முரளியிலே பாபா இதனை வலியுறுத்துகிறார் என்று கூறியிருப்பார். பாபா எதனை வலியுறுத்துகிறார் என்று நான் பார்ப்பேன். மேலும் அவ்யக்த முரளியை நான் சற்று வித்தியாசமாகவே கேட்பேன். அதுவும் எனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆழமாக கூறும். ஓம் சாந்தி.